தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நமசிவாய வாழ்க. Welcome to Tharnika angel channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களால் உடனுக்குடனே பார்த்து பயன்பெற முடியும். என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் சொல்ல வர விஷயங்களை உங்களால் முழுமையாக தெரிஞ்சு பயன்பெற முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மகா சனி பிரதோஷம் வருது. நாளைக்கு வந்து இந்த 3 பொருட்களை ஒன்றையாவது சிவன் கோயிலுக்கு கொடுங்க. அப்போ தான் கடன் வந்து முழுமையாக தீரும். இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு சில கடன் வந்து இருக்குது. அந்த கடன்களை நம்ம போக்குறதுக்கு ஒரு சில வழிபாடுகளை செஞ்சால் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு வழி வந்து பிறக்கும். அதுக்காக நான் இந்த வீடியோவில் வந்து போடுற எல்லாமே வந்து கடன் தீர்றதுக்காக தான். நாம் இந்த கடன் தீர இந்த சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய ஒரு சில வழிமுறைகளை பற்றி சொல்ல போகிறேன். அது ஒரு 3 விஷயங்களாக நான் வந்து சொல்ல போகிறேன். நாளைக்கு கொடுக்கக்கூடிய 3 பொருட்கள் பார்த்திங்கன்னா, கருப்பு எள்ளு, பன்னீர் இலை, வன்னி, அப்புறம் வன்னி மரத்தோட இலை. இது மூணுத்தையும் நம்ம சிவன் கோவிலுக்கு ஏதாவது ஒன்று நம்மளுக்கு கிடைச்சா அதை கொடுத்தா கூட போதுங்க. இது மூணுத்தில் ஏதாவது ஒன்றை வந்து சிவபெருமான் கோவிலுக்கு கொடுங்க. வன்னி மர இலை வந்து நம்மளுக்கு கிடைக்கும், அப்புறம் கருப்பு எள்ளும் கிடைக்கும். பன்னீர் இலை வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ரேரு தான், கிடைக்கிறது கஷ்டம். இந்த 2 பொருளையாவது நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சிவன் கோயிலுக்கு நாளைக்கு சனி பிரதோஷத்துக்கு கொடுங்க. நம்மளோட கடன்கள் வந்து சிவபெருமான் தீர்த்து வைப்பாங்க. நாளைக்கு சனிக்கிழமைன்றதுனால சனி பகவானுக்கு உரிய கடுகு எண்ணெயை நம்ம ஒரு பித்தளை பாத்திரத்தில் ஊற்றி அதில் அந்த எண்ணெயில் நம்மளோட முகத்தை வந்து பார்க்கணும். அது பார்த்தாலும் நம்மளுக்கு சனியோட பார்வை வந்து குறையும், சனியின் தாக்கம் வந்து குறையும். இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு கருப்பு உளுந்தை வந்து யாருக்காவது தானம் கொடுக்கறது மூலமாகவும் நமக்கு வந்து சனியோட தாக்கம் வந்து குறையும். நாளை காலை உணவிற்கு முன்பும் மாலை உணவுக்கு முன்பும் நம் காகத்துக்கு தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து வைக்கலாம். இல்லை நம்ம எந்த உணவு வச்சுருக்கோமோ நாளைக்கு அதில் வந்து கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு கலந்து காகத்துக்கு வந்து உணவாக வைக்கலாம். காய்ந்த திராட்சை அது போல் ஏதாவது ஒரு பொருட்களை வந்து நம்ம காகத்துக்கு நாளைக்கு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம வந்து சனிக்கிழமை நாளைக்கு சனி பிரதோஷம், காக சனி பகவான், அதனால் நாம் வந்து சனியோட தாக்கமும் சனியோட பார்வையும் நம்ம மேலே வந்து படும். நமக்கு வந்து கொஞ்சமாவது சனியின் தோஷங்கள் நமக்கு வந்து குறையும். நாம் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை நாம் வந்து அரச மரத்துக்கு அடியில் போயிட்டு கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. காலையில் முடிஞ்சாலும் செய்யுங்க, இல்லை மாலை டைமில் செய்ய முடியினாலும் செய்யுங்க. நாளைக்கு அரச மரத்துக்கு வழிபாடு செய்கிறதும் ரொம்ப நல்லதுங்க.
நாளைக்கு நாம் வில்வ இலையை வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சகர்கிட்ட கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்க படம் சிலைக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்யலாம். அதுக்கப்புறமா அந்த வில்வ இலையில நம்ம ப்ளூ கலர் இங்கு வர பேனால் சிவ சிவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அதை வந்து கயிறால் கட்டி நம்ம சிவபெருமானுக்கிட்ட போடலாம். அதுவும் வந்து ரொம்ப நல்ல பலனை நம்மளுக்கு கொடுக்கும். சிவபெருமானுக்கு வில்வ இலை வந்து ரொம்ப உகந்தது. அதனால் அந்த இலையில சிவசிவன்ட்டு எழுதி அதை வந்து நம்ம மாலையாக கட்டி அதை சிவபெருமானுக்கு போடலாம். ஒரு 2-3 இலைங்களை ஒரு தட்டில் வச்சு அதுக்கு மேலே ஒரு நல்லெண்ணெய் தீபமோ இல்லை நெய் தீபமோ ஏற்றலாம். அதுவும் ரொம்ப நல்லதுங்க. இந்த வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறமா ருத்ராட்சம் விளக்கு வந்து ஏற்றுங்க. ஒரு அகலில் ஒரு 5 முகம் ருத்ராட்சத்தை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு திரி போட்டு ஏற்றுங்க. அதுவும் வந்து ரொம்ப சிறந்த பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதாங்க. இதை மட்டும் செஞ்சு நீங்கள் வந்து பயன்பெறுங்க. ஏதாவது ஒரு டவுட்னா எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் சிவன் பெருமானோட அருள் கிடைக்கும். கண்டிப்பாக நாளைக்கு 4:30 6 சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. சிவன் கோவிலில் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளையும் பார்த்து பயன்பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டவுட்னா எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதுக்கு என்னென்னு நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.